திண்டுக்கல் சிறுமலை வனப்பகுதியில் அழுகிய நிலையில் கிடந்த ஆண் சடலத்தை ஆய்வு செய்தபோது திடீரென மர்ம பொருள் வெடித்து சிதறியதில் போலீசாரும் வனத்துறையினரும் காயமடைந்தனர். இதில் படுகாயமடைந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் தனிப்பிரிவு காவலர் கார்த்தி, மணி மற்றும் வன பாதுகாப்பு அலுவலர் செல்வ ஆரோக்கியராஜ் உள்ளிட்ட 3 பேரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சடலமாக கிடந்த நபர் கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டத்தைச் சேர்ந்த சாபு என தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் சம்பவ இடத்தில் திண்டுக்கல் SP Pradeep ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை அருகே மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்த நிலையில் 3 பேர் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் வேலங்குடியைச் சேர்ந்தவர் வெங்கட்ராஜன். இவரது வீட்டின் மேற்கூரை பழுது ஏற்பட்டிருந்த நிலையில் அதை சரி செய்வதற்காக தார்பாயுடன் மேல் பக்கம் சென்றார். அப்போது மின் வயரில் தார்பாய் மோதி வெங்கட்ராஜ் தூக்கி வீசப்பட்டார். இந்த நிலையில் அவரை காப்பாற்ற சென்ற மனைவி வசந்தியையும் மகள் ரம்யாவையும் மின்சாரம் தாக்கியது. சம்பவத்தை நேரில் கண்ட பிரபு என்பவர் மூவரையும் காப்பாற்ற சென்ற நிலையில் அவரையும் மின்சாரம் தாக்கியது. இந்த சம்பவத்தில் வெங்கட்ராஜ் உயிரிழந்த நிலையில் மற்ற மூவரும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.